இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த அதிகாலை வேளையில் உங்கள் யாவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். இந்த நாள் கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிற ஒரு நாள். இந்த நாளிலே கர்த்தரை பாடி நாம் இப்பொழுது ஆராதிக்கப் போகிறோம். ஒரு பாடலோடு ஆராதிக்கலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அக்கினி அபிஷேகம் இன்றே தாருமே, அக்கினி அபிஷேகம் இன்றே தாருமே, சுடராய் பிரகாசிக்க என்மேல் வாருமே, சுடராய் பிரகாசிக்க என்மேல் வாருமே. அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே, அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே, சாத்தானை ஜெயித்திட சத்துவம் தாருமே, சாத்தானை ஜெயித்திட சத்துவம் தாருமே, சாட்சியாய் வாழ்ந்திட என்மேல் வாருமே, சாட்சியாய் வாழ்ந்திட என்மேல் வாருமே. அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே, அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே. அந்நிய பாஷைகள் இன்றே தாருமே, அந்நிய பாஷைகள் இன்றே தாருமே, ஆவியில் ஜெபித்திட என்மேல் வாருமே, ஆவியில் ஜெபித்திட என்மேல் வாருமே. அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே, அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே.
எனக்கு பிரியமான தேவ ஜனங்களே, இன்றைய நாள் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு நாள். இதில் நாம் ஆவியோடும் உண்மையோடும் அவரை துதிக்க வேண்டும். இன்றைய நாளில் என்னுடைய தலைப்பு ஆவியோடும் உண்மையோடும். யோவான் எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 23 வாசிக்கிறோம். உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. நம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். அருமையான ஒரு வேத வசனம். எனக்கு அன்பானவர்களே, ஒரு அழகிய பெரிதான ஆலயத்தின் போதகர் ஒருவர் இருந்தார். அவர் தான் பரலோகத்தில் தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பக்கத்திலே நிற்பதை போல தரிசனம் கண்டாராம். அவர் கீழே குனிந்து பார்த்தார். அப்படி பார்க்கும் பொழுது மிகவும் கீழே பூமி இருந்தது. இப்பொழுது அவருடைய ஆலயம் அவர் கண்ணுக்கு தெரிந்ததாம். ஆச்சரியம் என்னவென்றால், அந்த ஆலயத்தில் ஏறக்குறைய 100 பாடகர்களும் சபையார் யாவரும் பாடிக்கொண்டிருந்தார்களாம். ஒரே ஒரு குரல் மட்டும் பரலோகத்தில் கேட்கப்பட்டதாம். மற்றவர்கள் வெறும் உதடுகளை அசைத்துக் கொண்டிருந்தனராம். ஒரே ஒரு சிறுவன் மிகவும் மகிழ்ச்சியாய் உற்சாகமாய் பாடும் குரல் மட்டுமே பரலோகத்தில் கேட்டதாம். கர்த்தர் சொன்னார், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கும் சத்தமே பரலோகத்தில் கேட்கும், மற்றதெல்லாம் காற்றில் கரைந்து போகும் என்றார். மாயமாலமான ஆராதனையை கர்த்தர் அருவருக்கிறார். ஆமோஸ் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஆமோஸ் தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் சொன்னார், உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று, உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று ஆண்டவர் மார்க்கு 7:6 சொல்றாரு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென். இந்த ஜனங்கள் தங்கள் வெறும் உதடுகளினால் தான் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்களுடைய இருதயத்தில் நான் இல்லை, அவர்களும் வைக்கவில்லை என்று ஆண்டவர் மிக பாரத்தோடு சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் மட்டும்தான் இருக்க வேண்டும். தேவையில்லாத காரியங்கள் இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகளே, உங்கள் ஜெபங்கள் ஆராதனைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும். கல்வாரி அன்பினால் உங்கள் உள்ளம் நிரப்பப்பட வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய அன்பு, அமேன், ஸ்தோத்திரம், நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அமேன். சங்கீதம் 71:23 வாசிக்கிறோம், நான் பாடும்பொழுது என் உதடுகளும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். எனக்கு அன்பானவர்களே, யோவான் 4:23 படி உண்மையாய் தொழுது கொள்ள வேண்டும் என்று பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. நம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார். அமேன். நீங்களும் நானும் அமேன் இப்படிதான் இருக்க வேண்டும். ஆவியோடும் உண்மையோடும் நம் தேவாதி தேவனை தொழுது கொள்ள வேண்டும், துதிக்க வேண்டும், மனதார துதிக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் மட்டும்தான் இருக்க வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமேன். கர்த்தர் நமக்கு போதுமான தேவனாய் இருக்கிறார். எல்லோரும் இந்த நாளிலே ஆமேன், ஸ்தோத்திரம், நாம் எல்லோரும் சேர்ந்து ஆவியோடும் உண்மையோடும் நாம் அவரை துதிக்க வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அக்கினி அபிஷேகம் இன்றே தாருமே, அக்கினி அபிஷேகம் இன்றே தாருமே, சுடராய் பிரகாசிக்க என்மேல் வாருமே, சுடராய் பிரகாசிக்க என்மேல் வாருமே. அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே, அபிஷேகநாதா அனல் மூட்டும் தேவா ஆருயிர் நண்பரே. இந்த நாளிலே ஆமென், ஆண்டவரோடு நாம் உண்மையாய் தொழுது கொள்ள விரும்ப வேண்டும். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதான பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் எல்லோருமே ஆண்டவரே ஆவியோடும் உண்மையோடும் நாங்கள் உம்மை தொழுது கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் கிருபை தாங்க ஆண்டவரே. எல்லாவற்றிலும் என் தேவன் அப்பா உம்முடைய ஜனங்களுக்கும் ஆண்டவரே நீங்க கிருபை அளிக்கும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆவியோடு அப்பா உம்முடைய ஜனங்கள் உம்மை தொழுது கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. எல்லா பிசாசின் தடைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே அப்புறப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா சோதரம், உம்முடைய வல்லமையுள்ள கரத்தை வச்சு அப்பா நீங்க உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லா தடைகளையும் கர்த்தர் அப்புறப்படுத்துங்க. நீங்களே கூட இருந்து பலப்படுத்தும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இந்த நாளிலே அப்பா உம்முடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.